வணக்கம், நான் பின்னணி பாடகன் முகேஷ். நம்ம Pulolyoor ramanan அவர்களுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. சூப்பரான ப்ரோக்ராம்ஸ்லாம் அவர் வந்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ ரசிகர்கள் நீங்கள் தொடர்ந்து பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
செய்து கொண்டு நாங்கள் ப்ரோக்ராம் சம்பந்தமாக தெரியும். இப்போ இலங்கையின் அதிமேதகு ஜனாதிபதியினுடைய கொள்கை பிரகடனத்தில் முதலாவதாக ஸ்ரீ கிளீன் ஸ்ரீலங்கான்றது, அடுத்ததாக டிஜிட்டலைசேஷன், மற்றது பிரஜாசக்தி வந்து மூன்று விசேட வேலை திட்டங்கள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் கிளீன் ஸ்ரீலங்கா ப்ரோக்ராம் வந்து தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த கிளீன் ஸ்ரீலங்கா ப்ரோக்ராமிலே ஒரு வேலை திட்டமாகத்தான் இந்த கடற்கரையோரங்களை நாங்கள் தூய்மைப்படுத்துகின்ற வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றோம். அதில் தொடர்ச்சியாக எங்களோட இராணுவ அவர்களோட உதவிகளோடு நாங்களும் பிரதேச செயலகம் சேர்ந்து மற்ற பிரதேச சபையும் சேர்ந்து நாங்கள் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்து கொண்டு வர்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் இன்றைக்கும் நாங்கள் இந்த ஏற்பட்ட புயலால் வந்து அதிகளவான கழிவுப் பொருட்கள் வந்து அந்த கரைகளில் இருக்கிறதால நாங்கள் இந்த இடத்தை இன்றைக்கு தெரிவு செய்து முதல் கட்டமாக செய்கிறதுக்கு தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் வருகின்ற எங்களுடைய மீனவ சங்கங்களோட பிரதிநிதிகள் மற்றும் இராணுவம் மற்றும் எங்களோட சக உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த உங்களுடைய ஒத்துழைப்புகள் எங்களுக்கு தொடர்ச்சியாக தேவையாக இருக்குது. இதில் வந்து மிக முக்கியம் என்னென்னு சொன்னால் மீன்பிடி சங்கங்கள பங்களிப்பு எங்களுக்கு அவசியம். ஏனென்றால் உதவிகள் என்று மட்டும் இல்லாமல் இப்படியான வேலை திட்டங்கள் வந்து உண்மையில நாங்கள் எங்களோட உத்தியோகத்தர்களை கூட்டிக் கொண்டு வரைக்குள்ள நீங்களும் இதில் வந்து உங்களுடைய பங்களிப்புகளை செய்யணும். அப்போ நாங்கள் உத்தியோகத்தரை கூப்பிடக்கூடியதாக இருக்கும், வரக்கூடிய வந்து உங்களோட உங்களுடைய கடற்கரையை தான் நாங்கள் சுற்றுலாவாக்குற வாரம். ஆகவே நீங்கள் உங்களுடைய பங்களிப்புகள் மிக ஒரு ஒரு மணித்தியாலமோ ரெண்டு மணித்தியாலத்தில் நாங்கள் ஒரு செய்யக்கூடிய மாதிரி தானே இருக்குது. ஆகவே நீங்கள் இந்த இவ்வாறான பங்களிப்புகளை நீங்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு வழங்கணும். ஆகவே நாங்கள் இன்றைக்கு இந்த வேலை திட்டத்தை ரெண்டு குரூப் ஆகி ஒரு குரூப் இங்காலயம் ஒரு குரூப் இங்காலயமாக செய்து பேக்குகளில் கட்டி வச்சா பிரதேசம் வந்து தாங்கள் எடுக்கிறதாக சொல்லியிருக்கிறோம். பிரதேச டிராக்டரும் வந்து ஒன்பதரை பத்துக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. திடீரென்று ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் வந்தபடியாக நாங்கள் சில ஏற்பாடுகளில் சில தவறுகள் இருக்கலாம், பேக்குகள் அதுகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலும் நாங்கள் இதை இந்த நிகழ்ச்சி திட்டத்தை ஒரு வெற்றிகரமாக மேற்கொண்டு செல்றதுக்கு உங்களுடைய பங்களிப்பை நாங்கள் கேட்டு இப்போது நாங்கள் இதை ஆரம்பிப்போம்.
ஆ ரைட், ஓகே.
இல்ல யார்?
அதான் சின்ன கணக்கு போட வேண்டியது போதும். தொப்பியா தொப்பியா.
கொண்டு போயிருக்க.
சரிங்க, அது வந்தால் தானே வேலை செய்யறாங்க. படம் பனி இதுக்கு கொஞ்சம் போடலாம். என்னது எங்கடா என்ன தொழிலுக்குடா போனி? அவன் தான் பேக் சேர்ந்து போட்டேன்.
ஒரு நாலு வீடு.
அப்ப ஆளு சுத்தப்படுத்த இல்லையா?
அப்படியே போகுது. காத்துக்கு போகுது.
இல்ல வேற போதும் அவ்வளவு.
நெருப்பாட்டி வராம என்ன? நானூற்றி எண்பது ரூபாய்க்கு நாங்க செய்யற அதுக்கு வேலை செய்யறோம்.
இல்லை, உங்களோட அந்த வாடி.
இதுக்குத்தானே முன்னணி.
ஹலோ, கடற்கரை ந- நிலைமை, தற்போதைய நிலைமை கற்கோவளம் இது.
சொல்லுங்களேன், பாதிக்கப்படுகின்ற போட்டீங்கன்னா போட்டுல விதட்டிச்சு மண்ணு.
வணக்கம்.
உங்களை பெரும் முறையாக இருக்கிறார்.
ஏ, புதுசா ஒரு ஐடி ஓபன் பண்ணிருங்க.
வணக்கம், நான் பின்னணி பாடகன் முகேஷ். நம்ம Pulolyoor ramanan அவர்களுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. சூப்பரான ப்ரோக்ராம்ஸ்லாம் அவர் வந்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ ரசிகர்கள் நீங்க தொடர்ந்து பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.